இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. அவமானம். அவமானம் என்பது ஒரு கண நேரத்தில் நம் இதயத்தை நொறுக்கும், மூளையை செயல்பட விடாமல் தடுக்கும், நம் வெற்றியை தள்ளி போடும். ஆனால் சில நேரம் அவமானமே நம் வெற்றிக்கு மூலதனமாகவும் இருக்கும். அதற்கு காரணம் அந்த சமயோகித புத்தி தான். நம் தோல்வியை தனக்கென்று எடுத்துக்கொள்ளாமல் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வது. இதற்கு உதாரணமாக ஒரு கதையை பார்ப்போம். ஒரு நாட்டின் மன்னன் அரசவையில் அமர்ந்திருக்கிறான். அங்கே ஒரு சாமானிய மனிதன் வருகிறான். மன்னா, மக்களின் நலனுக்காக, குழந்தைகளின் கல்விக்காக ஒரு கல்லூரி ஒன்றை நான் கட்டி கொண்டிருக்கிறேன். அதற்கு தங்களால் ஆன நிதியை கொடுத்து உதவ வேண்டும் என்று கேட்கிறான். மன்னனோ, நிதிதானே, இதோ என்று தன் காலில் அணிந்திருக்கும் ஒரு பாதுகையை அவன் மீது வீசி இருக்கிறான். அந்த சாமானிய நிலை கொள்கிறான். ஆனாலும் தன்னை சுதாரித்துக் கொள்கிறான். நான் நல்ல நோக்கத்தோடு தானே இங்கு வந்தேன், இந்த அவமானத்தை நான் ஏன் பொருட்படுத்த வேண்டும் என்று நினைத்து அந்த மன்னனின் பாதுகையை எடுத்து நன்றி மன்னா என்று சொல்லிவிட்டு வெளியே சென்று விட்டான். இந்த மன்னனுக்கோ ஆச்சரியம். என்ன, இவன் மீது நான் பாதுகை அல்லவா எறிந்தேன், இவன் நன்றி சொல்கிறானே என்று யோசித்துக் கொண்டிருந்தார். சிறிது நேரத்தில் அந்த அரண்மனையின் வெளியிலே மக்களின் பெரும் கூச்சல். என்ன நடக்கிறது, சென்று பாருங்கள் என்று அமைச்சரை அனுப்பினார். அங்கே மன்னனின் காலணிக்கு இந்த சாமானியன் விலை சொல்லிக் கொண்டிருந்தான். மக்களும் ஏலத்தில் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதை அப்படியே அமைச்சனும் வந்து சொன்னான். என்னுடைய பாதுகைக்கா என்ன விலை போகிறது என்று கேட்டார் மன்னன். பத்து நாணயம் தேரவில்லை மன்னா என்று நகைத்தார் அமைச்சர். மன்னனுக்கோ பெருத்த அவமானம். நான் அந்த சாமானியனைத்தான் அவமானப்படுத்த நினைத்தேன். என் செயலால் நானே நாணும் அளவிற்கு எனக்கு அவமானம் நேர்ந்து விட்டதே என்று வேதனைப்பட்டார். அமைச்சரிடம் சொன்னார், அமைச்சரே, மற்றவர்கள் கேட்கும் தொகையை காட்டிலும் பல மடங்கு அதிகம் கொடுத்து நீங்கள் ஏலத்தில் எடுத்து விடுங்கள். இல்லையென்றால் எனக்கு பெருத்த அவமானம். அதற்கான தொகையை நானே தந்து விடுகிறேன் என்று சொன்னார். அமைச்சரும் அப்படியே அந்த பாதுகைக்கு ஏலம் எடுத்து விட்டார். கிட்டத்தட்ட அந்த கல்லூரி கட்டுவதற்கு தேவையான பணம் கிடைத்து விட்டது. ஒரு சிறிதுதான் குறைவாக இருந்தது. அவனுக்கு மகிழ்ச்சி. அந்த சாமானியன் மீண்டும் அரண்மனைக்கு வந்தான். மன்னா, நன்றி உங்களுக்கு மீண்டும். கல்லூரி கட்டுவதற்கு ஏதுவான தொண்ணூறு சதவீத பணம் எனக்கு கிடைத்து விட்டது. மீதம் உங்கள் பாதத்தில் அணிந்திருக்கும் அந்த ஒற்றை பாதுகையை எப்போது வீசுவீர்கள் என்று சொன்னால் நான் அதை எடுத்து இருக்கும் பணியை முடித்து விடுவேன் என்றான். மன்னன் அவமானத்தோடு, என்னை மன்னியுங்கள், அந்த கல்லூரிக்கான மீதமிருக்கும் தொகையை நானே கொடுத்து உதவுகிறேன் என்று அந்த கல்லூரிக்கான மொத்த பணத்தையும் கொடுத்தார். அவமானமென்று முடங்கியிருந்தால் இந்த மாபெரும் மாற்றம் நிகழ்ந்திருக்காது. பல நேரங்களில் அவமானமே மூலதனம் என்பதற்கு இது உதாரணம். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் பேசும் வார்த்தைகளின் மதிப்பே நமக்கான மதிப்பையும் மரியாதையும் பெற்றுத்தரும். சொல்லும் விஷயத்தை விட சொல்லும் விதம்தான் அதிகம் கவனிக்கப்படுகிறது. அப்படித்தான் வாழ்க்கையில் சில தருணங்களும் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.